வணக்கம், நான் Sudharson Mahesh. அரசாங்கம் எந்த ஒரு திட்டம் போட்டாலும் அது மக்கள்கிட்ட போய் சேர்றதும் அந்த திட்டம் முழுமையாக பலனடைகிறதும் அந்த திட்டம் சார்ந்த விளம்பரங்களில் தான் இருக்குது. ஸோ நம்ம ஒரு திட்டத்திற்கான ஒரு ஃபண்ட் அலோகேஷன் பண்ணுறதை விட அதற்கு விளம்பரப்படுத்துறதுக்கு எவ்வளோ ஃபண்ட் அலோகேஷன் பண்ணுறோம் அப்படின்றது தான் அந்த திட்டம் எந்த அளவுக்கு மக்கள்கிட்ட போய் ரீச் ஆகுது அப்படின்றது இருக்குது. அந்த ஒரு விஷயம் பிரதமர் மோடியினுடைய மனதை வந்துட்டு ரொம்ப ஒரு ஒரு பெரிய பிரச்சனையாக அவருடைய மனதில் இருந்துக்கிட்டே இருக்குது. குறிப்பாக வந்துட்டு டிடி மாதிரி dhoordarshan மாதிரி ஒரு பெரிய சேனலை நம்ம கையில் வச்சுருக்கிறோம், அதை வைத்து நம்ம ஏன் வந்துட்டு பெரிய அளவில் விளம்பரம் பண்ண முடியல அப்படின்னு சொல்லி யோசிச்சிருக்கிறாரு. டிடி நியூஸினுடைய தலைமை பொறுப்புக்கு sudhir chudhary அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சீனியர் journalist ஐ வந்துட்டு தலைமை பதவியில் நியமித்திருக்கிறாங்க. இந்த sudhir chudhary அப்படின்றவர் ஜி நியூஸில் ஆரம்பத்தில் இருந்தார். டிஎன்ஏ அப்படின்னு சொல்லக்கூடிய டெய்லி நியூஸ் அனலைசிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஸ்பெஷலான ப்ரோக்ராமை வந்துட்டு அவர் பண்ணார். அது ரொம்ப பெரிய ரீச் ஆனது. அதற்கப்புறம் அவர் ஜி நியூஸ்லேருந்து இந்தியா டுடே குரூப்பில் இருக்கக்கூடிய ஆஜ்டக் சேனலுக்கு போனார். ஸோ அங்கே தான் அவர் லாஸ்ட் வீக் ரிசைன் பண்ணிவிட்டு அவர் டிடியினுடைய தலைமை பதவிக்கு வந்திருக்கிறார் அப்படின்றத பார்க்க முடிகிறது. டிடி நியூஸ் ஹிந்தி மட்டும் இல்லாமல் தமிழ், மலையாளம் அப்படின்னு சொல்லிட்டு ரீஜனல் சேனல்ஸ்லையும் பல முக்கியமான விஷயங்கள் பற்றியும் அவர் பேச போகிறாரு. பிரதமரினுடைய செயல்பாடுகள், மத்திய அரசுடைய திட்டங்கள், அமைச்சர்களினுடைய அடுத்தடுத்த திட்டங்கள், அவர்கள் என்னென்ன விஷயங்கள் செய்ய போகிறாங்க, அவர்களினுடைய இன்டர்வியூஸ் அப்படின்னு சொல்லிட்டு டிடி நியூஸ் முற்றிலுமாக வந்துட்டு பல புதுமையான விஷயங்களை செய்ய போகுது அப்படின்றத பார்க்க முடிகிறது. அதே நேரத்தில் எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்களில் நடக்கக்கூடிய ஊழல்கள், குறிப்பாக tasmac ஊழல், இந்த மாதிரியான பிரச்சனைகளையும் எடுத்து டாக்குமெண்ட்ரி மாதிரி பண்ணுறதுக்கும் அதே நேரத்தில் ஒரு டிபேட் ஷோ மாதிரி பெரிய அளவில் பண்ணுறதுக்குமான பிளானிங் இருக்குது. இது எல்லாமே அடுத்த மூணு மாதத்தில் வந்துட்டு நடக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ டிடி நியூஸ் ரீஜனலில் இருக்கக்கூடிய dhoordarshan அடுத்த மூன்று மாதத்திற்குள்ள அது மறு உருவாக்கம் மாதிரி வேறொரு தளத்தை நோக்கி வேறொரு பயணத்தை வந்து செய்வார்கள் அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்க்கலாம். ஏற்கனவே டிடி தமிழில் தனியார் தொலைக்காட்சிகளுக்கு சவால் விடக்கூடிய வகையில் பல புதிய சீரியல்ஸ் கூட போட்டுட்டு இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு டிடி நியூஸை மக்கள்கிட்ட அரசாங்கத்தினுடைய திட்டங்களை எடுத்துகிட்டு போகிறதுக்கான வாய்ப்பாக பயன்படுத்த போகிறாங்க. அது மோடியினுடைய ஐடியா அப்படின்றத பார்க்க முடிகிறது. ஸோ இதை அதிகாரிகளும் சரி எதிர்கட்சியினரும் சரி டிடிஐ வந்துட்டு தனியாருக்கு தாரை வார்க்கக்கூடிய முதல் படி தான் sudhir chudharyயை நீங்கள் கொண்டு வரீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இன்னொரு பக்கத்தில் bjp சப்போர்ட்டர்ஸே வந்துட்டு sudhir chudhary அவர் ஜி நியூஸில் இருக்கும் பொழுதும் சரி ஆஜ்டக்கில் இருக்கும் பொழுதும் சரி அவர் ஒரு bjp சார்பான ஒரு நியூஸ் ஆங்கராக தான், நியூஸ் journalist ஆக தான் நம்மளால் பார்க்க முடிகிறது. ஸோ ஆஜ்டக் ஹிந்தியில் இருக்கக்கூடிய நம்பர் ஒன் சேனல். ஸோ அந்த சேனலில் அவர் பேசினார். அவர் சொல்லக்கூடிய மெசேஜஸ் அப்படின்றது, அவர் சொல்லக்கூடிய விஷயங்கள் அப்படின்றது மக்கள்கிட்ட அதிக மக்கள்கிட்ட போய் ரீச் ஆகும். Comparing to D D news Aaj Tak channel பார்க்குறவங்க தான் அதிகமாக இருக்கிறாங்க.
sudhir chudhary அவர் ஆஜ் தக்கில் பேசினாலும் ஜி நியூஸில் பேசினாலும் எங்கே பேசினாலும் bjp க்கு சப்போர்ட்டாக தான் பேசுகிறாரு. ஸோ அவர் ஏன் வந்துட்டு டிடியில் போய் வந்துட்டு இது பண்ணணும், அவர் இங்கிருந்து பேசினாலே என்ன மெசேஜ் கொண்டு போகணும், கன்வே பண்ணணும்னு சொல்லிட்டு மோடி அவர்கள் நினைக்கிறாங்களோ அதை அவர் ஆஜ் தக்லேயே செஞ்சுட்டு இருந்தாரே அப்படின்ற மாதிரி இந்த பக்கத்துலேருந்து சொல்கிறாங்க. ஸோ பிரதமர் மோடி மாதிரியான ஒரு பர்சன் sudhir chudhary அவர் ஆஜ் தக்கில் bjp ஐடியாலஜியை எடுத்துகிட்டு போகக்கூடிய ஒரு பர்சனாக பேசக்கூடிய ஒரு பர்சனை டிடி நியூஸுக்கு எடுத்துகிட்டு வராரு அப்படின்னா அவருடைய ஐடியா அப்படின்றத நம்மளால் கெஸ் பண்ண முடியல. ஸோ மூணு மாதம் வெயிட் பண்ணி பார்த்தா தான் ஸோ அவரை ஏன் டிடி நியூஸ்க்கு கொண்டு வந்திருக்கிறார் அப்படின்றது உண்மை நமக்கு புரிய வரும். ஸோ இந்த மூணு மாதத்தில் டிடி நியூஸ் ஒரு அடுத்த கட்டத்தை நோக்கி அடுத்த ஒரு வேறு லெவலுக்கு போக போகுது அப்படின்ற மாதிரியான பார்வைகள் இருக்குது. ஸோ கிடைக்கக்கூடிய பால்ஸ் எல்லாத்துலேயும் சிக்ஸர் அடிக்கக்கூடிய மோடி டிடி நியூஸை வைத்து என்ன வேலை செய்ய போகிறார் அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.